ஐஸ் கிரீம் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் குழந்தையாக இருக்கும்போது ஐஸ் கிரீம் சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் வீட்டில், எங்கள் தெருவில் வந்து ஒரு பையன் வந்து, இது ஒரு பையன் இல்லை, பெரியவர் வந்து ஐஸ் கிரீம் விற்பார். அப்போ வந்து நான் சொல்கிறது 80களில் அந்த வண்டியில் ஐஸ் கிரீம் விற்கும்போது எங்கள் அப்பா மாதத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து ஐஸ் கிரீம் வாங்கி தருவார். ரெண்டே ஐஸ் தான் உண்டு, ஒன்று பால் ஐஸ், இன்னொன்று கப் ஐஸ். பால் ஐஸ் வந்து நம்மளை மாதிரி ஆளுக்கு ஒரு நடுத்தர வயதில் உள்ள, ஏன்னா 10 காசு ஒரு பால் ஐஸ். கப் ஐஸ் வந்து 50 பைசா. அதெல்லாம் பணக்காரர்களுக்கானது, வாங்க முடியாது. ஸோ பால் ஐஸ் வாரத்துக்கு ஒரு நாள் வரும்போது காத்திருப்போம். அவன் மணி அடிச்சுட்டு வருவான். பாரமவுண்ட்டுன்னு ஒரு கம்பெனி எனக்கு ஞாபகம் இருக்குது. கிணி கிணின்னு அடிச்சுட்டு வந்தோடனே அந்த மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த பால் ஐஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அதில் 2 தடவை எங்கள் அப்பா எடுத்துப்பார் கொஞ்சம், பொண்ணு இதில் அம்மா கொஞ்சம் எடுத்துப்பாங்க. அப்படித்தான் வாழ்ந்தோம். இன்றைக்கி எவ்வளோ ஐஸ் கிரீம் போய் நாமக்கல்லில் போய் பாருங்கள், எவ்வளோ ஐஸ் கிரீம் இருக்குன்ட்டு கடைகளில், இல்லை ஈரோட்டில் சேலத்தில் போய் பாருங்கள். ஒரு விஷயம் தெரியுமா, அது எதுவுமே ஐஸ் கிரீம் கிடையாது. என்ன சார் சொல்கிறீங்க, ஐஸ் கிரீம் கடைன்னு போர்டு போட்டிருக்கேன், ஐஸ்கிரீமுக்குன்னு ஐஸ் கிரீம் கிடையாதா? நான் சொல்லலை, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஐஸ் கிரீம் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தவே தடை கொடுத்துட்டாங்க. அது என்ன போட்டிருப்பான்னு நீங்கள் நாளைக்கு போய் அந்த கடையில் என்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். They put it as frozen dessert அப்படின்னு போட்டிருப்பான். ஐஸ் கிரீம் போட மாட்டான், ஃப்ரோசன் டெசர்ட். அது என்ன frozen dessert ice cream? Frozen டெசர்ட்டில் ஏகப்பட்ட ரசாயனங்கள். அகைன் ஒரு பட்ட மேற்படிப்பு உணவியல் துறை படித்த ஒரு மாணவி ஒருத்தி ஒரு கருத்தரங்களை ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த ஐஸ்கிரீம்ஸில் எவ்வளவு ரசாயனங்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது இதையா நம்ம குழந்தைக்கு போய் வாங்கி கொடுக்குறோம், இதையா வீட்டில் வைக்கிறோம், அவ்வளோ பதவிதைக்க வைக்குது. இதை சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் உடல் நலம் கேடுலாம் வர்றதில்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் கேடடைகிறாங்க. அந்த யாரோ ஒருத்தர் நம்மில் ஒருத்தராக இருக்கும்போது, அவர் யார் என தெரியாத போது, எதுக்கு எல்லாருக்குமே அது அச்சம் தானே. நமக்கு வரும்னு தெரிஞ்சால் நம்ம அவாய்ட் பண்ணலாம், யாருக்கு வரும்னே தெரியாது. அப்படி ரசாயனங்கள் வணிகத்தினுடைய பிடியில் கொட்டி கிடக்குது இந்த ஊரில். குழந்தைகளுக்கு என்றைக்கோ ஒரு நாள் அது மிகச்சிறப்பானது, சரியானது தெரிஞ்சால் பகல் பொழுதில் வாங்கி கொடுங்க. கல்யாண வீட்டிலெல்லாம் ராத்திரி ராத்திரி ஐஸ் கிரீம் சாப்பிட்றது, வெளியே போனால் ராத்திரி ஐஸ் கிரீம் சாப்பிட்றது. சிறு பிள்ளையில நம்ம யாருமே ராத்திரியில் ஐஸ் கிரீம் சாப்பிட்டதில்லை தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தெரியும். ராத்திரியில் யாராவது ஐஸ் கிரீம் குடிப்பாங்களா? டப்புன்னு அடிச்சிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி ராத்திரி தான் ஐஸ் கிரீம் போய் கடையில் போய் சாப்பிட்றோம். மெட்ராஸ்லாம் பார்த்தா ராத்திரி 11 மணிக்கு பெரிய பெரிய கடையில் பெரும் கூட்டம் நிற்கும் ஐஸ் கிரீம் கடையில். அன்றைக்கெல்லாம் சிறு பிள்ளையில பகலில் மதியானம் வாங்கி கொடுத்துட்டு வெந்நியை வச்சு வாய் கொப்பளிச்சு துப்ப சொல்லுவாங்க வீட்டில். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. நம் குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். இனிப்போ ஐஸ்கிரீமோ இந்த விஷயங்களில் பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்களை சொல்லணும். பல பெண் குழந்தைகள், குட்டி குட்டி குழந்தைகள், பெண் குழந்தைகளில் 12-13 வயசில் மாதவிடாய் துவங்குது. 13 வயசில் துவங்குற மாதவிடாய் நிறைய குழந்தைகளுக்கு சீரற்று இருக்குது. 28 நாட்களுக்கு ஒரு முறை 3 நாட்கள் வர வேண்டிய அந்த மாதவிடாய் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்க, 4 மாதத்துக்கு ஒருக்க, சில நேரம் வந்தால் நிற்க முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக வர்றது. பல பேர் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் கேட்டால் ஸ்டைலாக எனக்கு I am having polycystic ovarian disease, PCOD இருக்குது சார், பிசிஓடினால எனக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
இப்போ தெரியாது, இப்போ அவதிகள் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு இருப்பாங்க. ஆனால் திருமணமாகி குழந்தை பேர் தாமதமாகும்போது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய மன வலி, அழுத்தம், அந்த குடும்பம் கொடுக்கக்கூடிய அழுத்தம், அந்த பெண்ணிட்ட ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து என்ன ஆச்சா ஆச்சான்னு கேட்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய நெருக்கடி, இந்த பிசிஓடிங்கிற ஒரு விஷயம் 30% காரணமாக மாறிட்டு இருக்கு மகப்பேறின்மைக்கும் மகப்பேறு தாமதப்படுத்துவதற்கும். அதுக்கான அடிப்படை காரணமும் மிகப்பெரிய அளவில் சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தை சர்க்கரை அதிகம் சாப்பிட்றதா. ஹை கிளைசிமிக் உணவு எடுக்கிற குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு அந்த பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதிக அளவில் பிசிஓடி வரக்கூடிய குழந்தை பின் நாட்களில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வர்றதுக்கும் கருப்பை சார்ந்த புற்றும் மார்பகம் சார்ந்த புற்று வர்றதுக்கும் வாய்ப்பு வருது. இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் திங், புள்ளியியல் சொல்லக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் அது நடந்துடாது, ஆனால் யாரோ ஒருத்தர் மாட்டிப்பாங்க. எதற்கு இதையெல்லாம் இங்கே வந்து சொல்லி பயமுறுத்துவதற்காக அல்ல, ஒரு விழிப்புணர்வு வேணும். சின்ன பிள்ளையிலேருந்து இனிப்பெல்லாம் வேணாம், பொதுவாக குறைச்சிருவோம். மாதவிடாய் சரியாக வரலையா சர்க்கரையை ரொம்ப குறைச்சிடணும்.